மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
எடப்பாடி காலத்திலே சாத்தான்குளத்திலே வேலை செய்த அதே போலீஸ் கட்டமைப்பு தான் திருப்புவனத்திலும் இருக்கிறார்கள். எந்த பிரச்சனைக்கும் வெளியில் வராத விஜய் கூட நேரடியாக திருப்புவனத்திற்கு சென்று விட்டார். இவரை நம்பி ஒரு தனிப்படையை அனுப்பி சித்திரவதை செய்து ஒரு கொலை செய்யக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறார்கள் என்றால் இந்த அழுத்தம் கொடுத்தது யார்?
ம்
அடியாட்களாக வேலை செய்தவர்களை வந்து கொலை வழக்கு போடுகிறீர்களே, உத்தரவு போட்டது யார்? அடித்து துன்புறுத்தி தான் வந்து உண்மையை வரவழைக்க வேண்டும் என்கிற நிலைமை இப்போது கிடையாது. சட்டவிரோதமான ரவுடிகளை விடவும் கீழ்த்தரமாக நடந்திருக்கிறார்கள் என்பதுதான் கல யதார்த்தமாக.
ம்
அவங்களும் பாஜக ஆதரவாளராக தான் நிகிதாவும் இருக்கிறாங்க. முருகன் மாநாட்டுக்கு போனதாக இருக்கட்டும், அண்ணாமலை ஜி வாழ்க என்று சொன்னதாக இருக்கட்டும், உயர் அதிகாரி உத்தரவிட்டால் உயிரை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்வதற்கு அவங்களுக்கு அவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கிறதான்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ஆமா. ம்
யாரையாவது அடிச்சு கொள்ளுனா நீங்க போய் கொலை செஞ்சிருவீங்களா? கூலிப்படையாக வேலை செய்கிறார்களா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். இந்த nikitha அப்படின்ற அம்மா வந்து இன்னைக்கு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அன்பு தம்பி அஜித்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. உயிரிழந்து ஆச்சு, பல மணி நேரங்கள் ஆயிடுச்சு. உயிரிழந்த தகவல் கிடைச்சதுமே காரை எடுத்துட்டு அம்மாவை கூப்பிட்டு பத்து பதினஞ்சு கட்டப்பையை தூக்கிட்டு பேக் பண்ணி கிளம்பிட்டாங்க. அந்த நேரத்துல எல்லாம் இவங்களுக்கு அன்பு தம்பி உயிர் போயிடுச்சேங்கிற ஒரு வருத்தமோ ஒரு இதுவோ இல்லை. அந்த நேரத்துல இந்த வீடியோ போட்டிருந்தா கூட ஏத்திருக்கலாம். இப்போ இவங்களை பத்தியே பல விஷயங்கள் வருது. காலேஜில் வந்து பெண்களை வந்து அபியூஸ் பண்ணியிருக்காங்க, கெட்ட வார்த்தையில பேசுறது, அந்த மாதிரியான படிக்கக்கூடிய தன்னுடைய மாணவிகளை வந்து ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் மீது நடவடிக்கை எடுக்கலன்னு இந்த நேரத்துல மறுபடியும் கொண்டு வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. மூன்று திருமணத்துக்கு மேல பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான்காவது கணவர் வந்து முன்னாள் கணவர் வந்து திருமாறன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர் எந்த அளவுக்கு நான் அவங்களால இன்னல்களுக்கு ஆளானேன், என்கிட்ட பத்து லட்சம் வாங்கிட்டு தான் இந்த கேஸை முடிச்சு விட்டாங்க அப்படின்னு அவ்வளோ தகவல்களை சொல்றாங்க. இப்ப நகை இருந்துச்சா இல்லையா, இவங்க பொய் பேசுறாங்களா உண்மை பேசுறாங்களா, இவங்க மேல ஆயிரம் வழக்கு, கிட்டத்தட்ட கோடிக்கணக்குல வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்திருக்காங்க. பல்வேறு குற்றச்சாட்டுகள் கிளம்பி வருது. இப்ப அஜித்குமார் தேவையில்லாம ஒரு உயிர் போன மாதிரி, தேவையில்லாம போனதான். ஆனா அந்த இந்த நபரே ஒரு போலி, இந்த நபர் தான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது இப்பதானே வெளியில வருது.
அரசியல்வாதிகள் கூட ஐந்தாண்டுக்கு ஒரு முறை மாற்றப்பட்டு விடுவார்கள். அதிகார வர்க்கங்களை யாருமே மாற்றவே முடிவதில்லை.
எடப்பாடி காலத்திலே சாத்தான்குளத்திலே வேலை செய்த அதே போலீஸ் கட்டமைப்பு தான் திருப்புவனத்திலும் இருக்கிறார்கள், சிவகங்கையிலும் இருக்கிறார்கள், மானாமதுரையில் இருக்கிறார்கள்.
ம்.
அப்போது ஐஏஎஸ் ஆபீசராக இருக்கிறவர்கள் இடமாறுதலுக்கு தான் ஆளாக இருப்பார்களே தவிர அதிகாரத்தினுடைய மையத்திலே தான் அவர்களும் இருப்பார்கள்.
ம்.
எனவே காவல்துறையினுடைய கட்டமைப்பு என்பது அப்படியே தான் இருக்கிறது, நிர்வாக கட்டமைப்பு அப்படியே தான் இருக்கிறது. காவல்துறையிலே பல்வேறு சீர்திருத்தங்கள் தேவைப்படுகிறது. பிரிட்டிஷ்காரன் காலத்திலே காவல்துறை எப்படி கொடூரமாக தாக்குதல் நடத்தியதோ அதே வன்முறை கண்டினியூட்டி, அதனுடைய தொடர்ச்சி, அந்த வன்முறையினுடைய தொடர்ச்சியை தான் இப்போது இருக்கிற காவல்துறை செய்கிறது.
ம். ம்.
ஒருவன் குற்றம் செய்தானா செய்யவில்லையா என்பதை அடித்து துன்புறுத்தி ஒப்புக்கொள்ள வைப்பது மட்டும்தான் ஒரு வழிமுறை என்று அவர் நினைக்கிறார்கள். லத்தியின் மூலமாக, பிளாஸ்டிக் பைப்புகளின் மூலமாக கொடூரமான தாக்குதல், நாற்பத்தி நாலு காயங்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள், மூளையிலே இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
மிளகாய் பொடியை வந்து தூவினார்கள், கஞ்சாவை கொடுத்து குடிக்க செய்து மறுபடியும் அடித்தார்கள் என்று பல வகையான நுரையீரலில் எல்லாம் மிளகாய் தூள் கிடக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக மோசமான கொடூரமான தாக்குதலை வந்து தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள்.
ஆமா.
ஒரு மனிதனை கூலிப்படையை வச்சு ஒருத்தனை கொலை பண்ணா கூட ஒரே வெட்டா சதக் சதக்குன்னு வெட்டிட்டு போயிடுவான். ஒரு நாள் முழுக்க ஒருவனை வைத்து சித்திரவதை செய்வது என்பது ரொம்ப கொடூரமான ஒரு மனநிலை. நீங்க உங்களுக்கு தெரியும், கான்ஸ்டபிளா இருக்கிறவன் ஒரு சாமானியனாக இருக்கிறவன் தான் கான்ஸ்டபிளா இருப்பான். பெரிய உயர் அதிகாரியா வந்து பெரிய கல்வியாளராகவோ பெரிய அதிகம் படித்தவர்களோ வசதி படைத்தவர்களோ கான்ஸ்டபிள் வேலைக்கு வருவதில்லை.
ம்.
ஒரு சாமானியன் தான் கான்ஸ்டபிளாக வருவார்கள். அப்ப அதிகாரி உத்தரவு போட்டு விட்டால் யாரை வேண்டுமானாலும் அடித்து சித்திரவதை செய்யலாம், ஈவு இரக்கம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது உண்மையா பொய்யா என்று ஆராய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
கட்டப்பா படத்திலே வந்து ஒரு கணம் கூட யோசிக்காமல் வந்து அந்த சத்யராஜ் கேரக்டர் வந்து ஒரு அரசு ஊழியன் எப்படி இருப்பான் என்பதற்கான கொலை காட்சியை எப்படி செய்வார்களோ அதே போலதான் இவர்கள் நடந்திருக்கிறார்கள்.
ம்.
இப்படி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு அவர்கள் கொலைப்பணியை சுமந்து அவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இது வந்து பிரபலமாக பேசப்படுகிறது இந்த வழக்கு.
ம்.
ஏன் பேசப்படுகிறது என்று சொன்னால், அந்த இடத்திலே வந்து பிரச்சனைக்குரியதாக அது மாறி சமாதானம் செய்வதற்காக அந்த குடும்பத்தினருக்கு வந்து சமாதானம் செய்வதற்காக சில பேர் முயற்சி செய்த போது அது அம்பலப்பட்டு சோசியல் மீடியாவிலே வைரலாகி மக்கள் கண்காணிப்பகம் போன்ற அமைப்புகள் அதிலே வந்து தீவிரமாக மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாம் அதில் களத்திலே இறங்கி ஹைகோர்ட்டு உத்தரவு போட்டதுனால இது இந்த இந்த வழக்கு பிரபலமாக பேசப்படுகிறது.
ம்.
ஆனால் இதே போல காவல் நிலைய சித்திரவதையிலே ஏற்கனவே ஒரு இருபத்தி நாலு பேர் இறந்திருக்கிறார்கள்.
பேசப்பட
அதை பற்றியெல்லாம் இது மாதிரியான ஒரு பெரிய அளவிலே வந்து பேசு பொருளாக மாறியதா என்கிற ஒரு கேள்வியும் அதற்குள்ள இருக்கிறது.
ஒரு மாதத்திற்கு முன்பு இதே காவல் நிலையத்துல இதே போன்ற ஒரு நபரை இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுவும் இப்ப வெளியான ம்.
அப்ப இதுல கூட வித்தியாசம் இருக்கிறது. அப்ப சாத்தன்குளத்திலே நடந்த போது ஜெயராஜ் பென்னிக்ஸினுடைய படுகொலை நடந்த போது அப்பொழுது அதை மறைப்பதற்கு முயற்சி செய்தார்கள்.
ம்.
அன்றைய அரசாக இருந்த எடப்பாடி பழனிசாமி வந்து காவல்துறையை காப்பாற்றுவதற்காக அவர் நெஞ்சு வலியில இறந்து போயிட்டாரு என்றுதான் அதை சொல்ல மூடி மறைக்க பார்த்தார்கள். அதுவும் இதே மாதிரியான எதிர்கட்சிகளினுடைய கடுமையான போராட்டத்தின் விளைவாகத்தான் அது சிபிஐ விசாரணைக்கு போனது. இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு விடையும் தெரியவில்லை.
ம். ம்.
இப்ப இந்த முறை என்ன நடந்திருக்கு என்றால், காவல்துறை சித்திரவதை மரணம் நிகழுகிற வரைக்கும் அரசு அதை கவனிக்க தவறிவிட்டது என்கிற குற்றச்சாட்டை பல பேர் சொல்றாங்க. அது நிகழ்ந்ததற்கு பின்பு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
ம்.
சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு மன்னி மன்னிப்பு கோருகிற விதமாக, வருத்தம் தெரிவிக்கிற விதமாக முதலமைச்சரை நேரடியாக பேசியிருக்கிறார்.
ம்.
அந்த அவருடைய தம்பி அஜித்குமாருடைய தம்பிக்கு அரசு வேலை வழங்கியது, வீட்டு மனை பட்டா வழங்கியது என்று அந்த குடும்பத்திற்கான அந்த நஷ்ட ஈட்டை வந்து எப்படி ஈடுகட்டுவது, அந்த நஷ்டத்தை எப்படி ஈடுகட்டுவது என்பதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள்.
ம். அந்த ஒரு மக பண ரீதியிலான அவங்க வாழ்வாதாரத்துக்கு தேவையான ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஆனா அந்த ஒரு உறவு, ஒரு உயிர் வராது இல்ல மீண்டும் அப்படிங்கிறது.
அஜித்குமாருக்கு திருமணமாகவில்லை.
ம்.
ஒருவேளை திருமணமானவனாக இருந்தால் அது இன்னும் துயரமானதாக இருந்திருக்கும்.
ம்.
இந்த நட்டை ஈட்டு தொகையை கூட கூடுதலாக வழங்க வேண்டும்.
ம்.
வெறும் ஐந்து லட்சம் மட்டும்தான் வழங்கியிருக்கிறாங்க.
ஆமா.
காவல்துறை சார்ந்தவர்கள் இது போன்ற பிரச்சனைகளிலே, கலவரங்களிலே, ஏதாவது தாக்குதலிலே இறந்து போனால் ஒரு கோடி ரூபாய் வழங்கக்கூடிய நடைமுறை இருக்கிறது. சாமானியனுடைய உயிருக்கு ஒரு விலையும், இது போன்ற காவல்துறை சார்ந்தவர்கள் அரசு ஊழியர்களுக்கான உயிரின் விலையும் வேறு வேறு பட்டியலாக இருக்கிறது. இதை வந்து அரசியலாக்க வேண்டும் என்று பல பேர் நினைக்கிறார்கள். ஆனால் அரசியலாக்குவதற்கு முன்பே உரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு செய்துவிட்டது.
ம்.
உடனடியாக சிபிஐ விசாரணையை கோருகிறோம் என்று எதிர்கட்சிகள் குரல் கொடுத்த போது உடனடியாக நிறைவேற்றப்பட்டது. மாநில அரசினுடைய காவல்துறை செய்த தவறை மாநில அரசினுடைய இன்னொரு விசாரணை அமைப்பு விசாரிக்க வேண்டாம், அது மத்திய விசாரணை அமைப்பு வர வேண்டும்,
விமர்சனங்களுக்கும் கேள்விகளுக்கும் உள்ளாகும் அப்படிங்கிறதுனால நான் மாத்துறேன் அப்படிங்கிறது.
அந்த ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார். எனவே இது போன்ற காவல் சித்திரவதை மரணங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதற்கு அரசாங்கம் என்ன வகையான ஆலோசனைகளை நடத்தப் போகிறது, என்ன விதமான திட்டமிட போகிறது?
ம்.
இது தேர்தலுக்கு சற்று முந்தைய காலம் என்கிற காரணத்தினால, ஏறத்தாழ ஒரு பத்து மாதங்களுக்கு உள்ளே தான் தேர்தல் வரப்போகிறது என்கிற காரணத்தினால இது பேசும் பொருளாக எதிர்கட்சிகள் வந்து பெரிய அளவிலே இதை வந்து பிரச்சாரமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாங்க.
ம்.
எந்த பிரச்சனைக்கும் வெளியில் வராத விஜய் கூட நேரடியாக திருப்புவனத்திற்கு சென்று விட்டார். ரெண்டு லட்ச ரூபா கொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
ரொம்ப வசதி குறைவாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் கூட தன்னுடைய சிறிய பணமாக ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
ம். அரசே ஐந்து லட்சம் தானே கொடுத்துருக்கு.
இல்லைங்க, அரசு கொடுத்த தொகையும் குறைவானதுதான்.
ம்.
இவர் இன்னும் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடியவர், ஒரு கூடுதலாக கொடுத்திருக்க முடியும்.
ம். ம்.
தன்னை எம்ஜிஆராக கருதி கொண்டிருக்கிற விஜய் அவர்கள் என்ஜிஓ அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார். யாராவது கூட யாராவது உதவினாலும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரே தவிர அவர் உதவுவதில் ரொம்ப சிக்கனமாக அவர் இருக்கிறார்.
ம்.
இது எப்படியாவது எதிர்கட்சி அரசியலாக மாற்ற வேண்டும் என்று ஆறாம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு அவர் அனுமதி கேட்கிறார். ஆனால் கோர்ட் இதை தீவிரமாக கண்காணித்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீதியை வந்து வழங்குவதற்கு தீவிரமான முயற்சி செய்கிறார்கள்.
ம்.
இப்பொழுது இந்த குற்றத்திற்கு இந்த புகாரை அளித்தவர் குறித்து தான் விசாரணை வந்து தீவிரமாக எல்லாருடைய மனதிலும் ஒரு கேள்வியாக இருக்கிறது.
ம். ம். ஆமா. ஆரம்பத்துல இருந்தே ஆஹ் அதாவது தப்பு பண்ணவங்க முகத்தை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆஹ் சில நேரங்கள்ல நேர்மையானவர்கள் கூட ஐயோ நம்ம மரியாதை போயிடுமேன்னு மறைக்கிறது உண்டு. ஆனா இந்த பெண் வந்து முகத்தை மறைச்சது வந்து முதல் நாள் வந்து ஏன் பாதிக்க, அவங்க வந்து நகை இழந்திருக்காங்க, அவங்க ஏன் வந்து முகத்தை மறைக்கிறாங்கன்ற கேள்வி லைட்டா எழுந்தது. ஆனா இந்த பெண் தொடர்பான அடுத்தடுத்த விஷயங்கள் வெளியில வரும்போது தொடர்ச்சியா இவங்க இதே போன்ற வேலையில தான் ஈடுபட்டிருக்காங்க, இவங்க நகை கொண்டு வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது இப்போ ஒரு மிக பெரும் கேள்வியாகி இருக்கு.
இல்ல, நகையை எங்கே வைத்தார்கள் என்று அவர்களுக்கே நினைவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்தோம்,
ஸ்கேன் எடுக்க வந்து
ஸ்கேன் எடுக்க வந்தோம், வழியிலேயே வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்தோம்.
ம்.
கோயிலுக்கு வந்த இடத்துல சாவியை ஓட்டத்தான் கொடுத்தோம்.
ம்.
அவர் போய் இன்னொருத்தர்கிட்ட, அவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
ம்.
முதல் பேட்டியில சொல்றாங்க அவர் ஒருத்தர் தான் இருந்தாருங்க.
ம்.
ரெண்டாவது பேட்டியில சொல்றாங்க கூட வேற ஒரு ஆள் இருந்தார், குண்டா இருந்தாரு, அப்படி வண்டி ஓட்ட தெரியாதுங்க.
ஆமா, வண்டி ஓட்ட தெரியாதுன்ட்டு.
அப்புறம் இன்னொரு பேட்டியில சொல்றாங்க சாவியை அரை மணி நேரம் லேட்டா கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆமா.
இன்னொரு பேட்டியில சொல்றாங்க ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கொடுத்தாங்க. இன்னொரு முறை பேட்டியில வந்து இன்னொரு முறை விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா சாவி வந்து பூஜை செய்யக்கூடிய அந்த இதுல இருந்துச்சு, கூடையில இருந்துச்சு, அர்ச்சகர்கிட்ட போயிடுச்சு சாவி.
ஆமா.
அப்புறம் அர்ச்சகர் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து தேடும் போது அவர் இந்தா தான் இருக்கு சாவி, இது உங்க சாவியான்னு கேட்டாரு. முன்னுக்கு பின் முரணான தகவல்கள். இவரை நம்பி ஒரு தனிப்படையை அனுப்பி சித்திரவதை செய்து ஒரு கொலை செய்யக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறார்கள் என்றால் இந்த அழுத்தம் கொடுத்தது யார்?
ம். ம்.
அந்த காவல்துறையில வந்து அடியாட்களை போல் வேலை செய்த அந்த காவலர்களுடைய மனைவிகள் கேட்பது, அடியாட்களாக வேலை செய்தவர்களை வந்து கொலை வழக்கு போடுகிறீர்களே, உத்தரவு போட்டது யார்? அந்த உத்தரவு போட்ட உத்தமர்களை வந்து இந்த யாருன்னு வெளிப்படையா சொல்லுங்க. அப்போ ஒரு ஐஏஎஸ் லெவல்ல, ஐபிஎஸ் லெவல்ல, எஸ்பி லெவல்ல, டிஎஸ்பி லெவல்ல இருந்தா அந்த அதிகாரிகளை காட்ட மாட்டீங்களா?
ம்.
அடியாள் வேலைக்கு போனவனை மட்டும் தான் காட்டுவீங்களா? இப்போ தான் மிதிச்சு கொண்டானாலும் அவனுக்கு அவனுக்கு தனிப்பட்ட பகை இல்லையே.
ம்.
அஜித்குமாருக்கும் அந்த காவலர்களுக்கும் தனிப்பட்ட பகை இல்லையே. அவன் எது எப்பாடுபட்டாவது அந்த குற்றத்தை ஒத்துக்கொள்ள வைக்க வேண்டும், ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டும் என்பதற்காக நடந்த வன்முறை வெறியாட்டம் தானே அது.
ம். இன்னொன்னு, ஆஹ் இது வந்து நகைக்கான ஒரு விஷயமா இருந்தா அவங்க கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருப்பாங்களே. அங்க வந்து ஒரு அந்த வீல் சேர்ல அமர்த்தி, அந்த சிவகாமி அப்படிங்கிற அந்த அம்மாவை அமர்த்தி ஆஹ் கோயிலுக்குள்ள எல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு திரும்ப கொண்டு வந்து விடுறது, இந்த மாதிரியான இது பண்ணும்போது ஒரு நூ-, நூறு இரநூறு கேட்கறது வந்து எல்லா இடத்துலயும் நகர நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அவங்க வேலை கிடையாது இல்லையா? அவங்க வேலையை தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு வேலை உங்களுக்காக பண்றாங்க அப்படிங்கும்போது கேட்கறாங்க. இல்ல அது முடியாது, முடியாதவங்களா இருந்தா பரவாயில்ல, இவங்க வந்து கார்ல வராங்க, இவ்வளவு இது பண்ண உதவி கேட்கறாங்க அப்படிங்கும்போது கேட்டிருக்காங்க. அங்க வாக்குவாதம் ஆச்சு. அப்பயே வந்து இந்த அம்மா வந்து உன்னை என்ன பண்றான் பாரு அப்படின்ட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி அங்க இருந்த கடை வச்சிருந்த அங்க இருக்கக்கூடிய மற்ற பிற க-, பணியாளர்களும் சொல்றாங்க. அப்ப இது என்ன?
இல்லை, அஜித்குமாருக்கு செக்யூரிட்டி சம்பளமே ஆறாயிரம் ரூபாய் தான்.
ம்.
அதனால எக்ஸ்ட்ரா வருமானம் இருந்தால் தான் உயிர் வாழவே முடியும் அப்படிங்கிற நிலைமை அவருக்கு இருந்ததாக thiruppuvanam த்தை சார்ந்தவர்கள் சொல்றாங்க.
ம்.
அப்ப அவர் வந்து உதவி செய்வதற்கு, சக்கர நாற்காலியை பயன்படுத்துகிறவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஏதாவது ஒரு இது கொடுங்க, உதவி கொடுங்க அப்படின்னு அவர் பணம் கேட்டிருக்கிறார்.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட ஒருவர் மீது இவர்கள் வந்து திருட்டுப்பழி சாட்டி இருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே திருடு போனதா, இல்லை ஞாபக மறதியாக எங்காவது வைத்து விட்டு தேடினார்களா, நீங்கள் சொல்வதை போல தனிப்பட்ட வன்மத்தின் காரணமாக வந்து பழிவாங்குவதற்கான ஒரு அகங்காரமா என்று பல்வேறு கோணத்திலே வந்து விசாரணை நடைபெற வேண்டும்.
ம். ம். ம்.
இதற்கான உண்மையான குற்றம் உண்மையான குற்றம் என்ன நடந்திருக்கிறது என்பது இப்போது வரைக்கும் அந்த நகையை வந்து கண்டுபிடிக்கல யாரும்.
ம். ஆமா.
இப்போது வரைக்கும் அந்த நகை தொலைந்ததாங்கிறதையும் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. இவங்க நகைதானாங்கிறதும் தெரியல, இவங்க உண்மையிலே கொண்டு வந்தாங்களான்னு தெரியல. ஒரு கற்பனையான யூகமான ஒரு பிரச்சனையாகத்தான் இது வரைக்கும் காட்டப்படுகிறது.
ம்.
அப்ப இதற்கு ஒரு உயிர் பலியாகி இருக்கிறது என்பது வந்து மன்னிக்கவே முடியாத ஒரு விஷயம்.
ம். ஆ, இது இவங்க சொல்ற மாதிரி ஆ, வழக்கறிஞர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, ஒருவேளை நகை திருட்டு போயிருந்தா கூட சந்தேக சந்தேகப்படும் விதமா அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா கூட எஃப்ஐஆர் போட்டு விசாரிச்சிருந்தா கூட இது மாதிரி விசாரிக்க கூடாது, இது விசாரணையே கிடையாது அப்படின்றாங்க. அப்ப அந்த காவலர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்?
இல்ல, அதாவது அடித்து துன்புறுத்தி தான் வந்து உண்மையை வரவழைக்க வேண்டும் என்கிற நிலைமை இப்போது கிடையாது.
ம், ம்.
இப்ப நீங்க எல்லா இடத்துலையும் சாதாரண தேநீர் கடையில இருந்து சலூன் கடையில இருந்து எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்கிறது.
ம்.
கார் கதவை எப்போது திறந்தார்கள், யார் எடுத்தாங்க, யார் நகர்ந்தார்கள் என்பதெல்லாம் சிசிடிவில வந்து ஃபுட்டேஜில் பதிவாயிருக்கும்.
ம், ம், ம். ம்.
அது போக வந்து என்னன்னா கைரேகை பதிவாயிருக்கும். காருக்குள்ள வந்து அவர்கள் எடுத்து கடைசியாக அதை வந்து கடைசியாக வந்து ஃபோரன்சிக் வழியாக தடயவியல் நிபுணர்களை வைத்து அந்த ஹேண்ட்பேக்ல இருந்து பணம் எடுத்தாங்க அல்லது நகை எடுத்தாங்க அப்படின்னா,
ஆமா, சயின்டிபிக்கா கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு வழி இருக்கு. ம். ம். இதெல்லாம் வழக்கு பதிவு பண்ணாதானே சார் இதெல்லாம் பண்ண முடியும்.
ஆமா, இது கொள்ளைப்புறமாக ஒரு விசாரணையை ரகசியமாக நடத்தியதனுடைய விளைவு, அது தண்டனை வரைக்கும் கொடூரமான தாக்குதல் வரைக்கும் போனதனுடைய விளைவு தான் இந்த முறையான விசாரணைக்கு எதிராக காவல்துறையினுடைய அதிகாரிகள் நடந்து கொண்டது, தனிப்படை அனுப்பியது என்பது எல்லாமே வந்து மனித உரிமை மீறலாக இருக்கிறது.
அவங்கதான் வழக்கே பதிவு பண்ணலே. ம். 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 ஓகே.
காவல்துறையிலே பணிபுரியக்கூடியவர்கள் சட்டவிரோதமான ரவுடிகளை விடவும் கீழ்த்தரமாக நடந்திருக்கிறார்கள் என்பதுதான் கல யதார்த்தமாக இருக்கிறது.
ம். ஓகே. இந்த வழக்கு வந்து இப்ப விசாரணையில இருக்கு. என்ன நடந்தது, நகை கொண்டு வந்தாங்களா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு ஆஜராகவும் சொல்லியிருந்தாங்க nikitha அப்படிங்கிற பின்ன பல கேள்விகள் வைக்கப்படும், அப்ப நமக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது. ஆஹ் இந்த nikitha மேல பல கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வருதே சார்.
அவங்க ஏற்கனவே வந்து வேலை வா
திருமணம் பண்ணி பண்ணி வந்து காசு பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறதுதான் இந்த அம்மா வேலை அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என் அப்பா மேல பொய் வழக்கு போட்டிருக்காங்கன்னு அவரு இன்னைக்கு வந்து குமுறுறாரு.
இல்ல, திருமாறன்ஜிங்கிறவரே பிஜேபியினுடைய மேடைகளில் ஏறிக்கிட்டு கலவரத்தை தூண்டுகிற விதமாக பேசக்கூடிய ஒரு வலதுசாரியினுடைய தன்மை கொண்டவர். அவரு அவர் மேலேயே டெரர் இமேஜ் தான் இருக்கு.
அவரை ஒரு ஆள் ஏமாத்திருச்சு அப்படிங்கிறப்ப இன்னும் மோசமான ஒரு, ஏன்னா இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்து பல பேர் அவமானகரமாக நினைப்பாங்க.
ஆமா.
என்னை வந்து மிரட்டி பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க, வரதட்சணையின் பேரால வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றதுக்கு கூச்சப்படுவாங்க.
ம், ம். ம்.
இவர் எந்த கூச்ச நாச்சமும் இல்லாம சொல்றார். அப்ப அந்த பிரச்சனை வந்து உண்மைத்தன்மை இல்லாமல் அப்படி வந்து பொதுவெளியில ஒருவர் வந்து பேச முடியாது.
ம். இல்ல ஒரு உயிர் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு இதுல கூட.
ஏன்னா அவங்க இத்தனைக்கும் அவங்களும் பாஜக ஆதரவாளராக தான் நிகிதாவும் இருக்கிறாங்க. முருகன் மாநாட்டுக்கு போனதாக இருக்கட்டும், அண்ணாமலை ஜி வாழ்க என்று சொன்னதாக இருக்கட்டும், பல இடங்கள்ல வந்து அவங்க அவங்களுடைய பதிவே வந்து முழுக்க முழுக்க வந்து பாஜகவுக்கு ஆதரவான பதிவாக இருக்கிறது.
ஆமா. ம். ம்.
இப்போ அதையெல்லாம் தாண்டி இவர்கள் என்ன குற்ற பின்னணியில இருந்திருக்கிறார்கள்?
ம்.
வேலை வாங்கி தருவதாக சொல்லி பல பேர்கிட்ட பத்து லட்சம் வாங்கினேன், பதினாறு லட்சம் வாங்கினேன்னு பல மோசடிக்கு ஆளாக்குனாங்க அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. இவங்க வந்து கல்லூரி பேராசிரியராக வேலை பார்க்குறாங்க.
ம்.
இப்ப படிக்கிறவங்களுடைய நிலைமையெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா, அந்த பெண்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அபியூஸ் பண்ற விதமா வந்து மோசமா பேசுவாங்க, கெட்ட வார்த்தைகள்ல பேசுவாங்க அப்படின்னா அங்க இவங்களுடைய மாணவிகளும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க இந்த அம்மா மேல.
அதனால எல்லா விசாரணைகளையும் நிகிதாவை நோக்கி இப்போது திருப்பி இருக்கிறது.
ம். ம்.
அதனால இது அஜித்குமாரை வந்து அடித்து கொலை செய்த காவலர்களுக்கு எதிராக திசை திருப்புகிற வேலையா என்று கூட சில பேர் கேட்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்படி அல்ல, இவங்க தான் புகார் கொடுத்தது அல்லது இவங்க தான் அந்த தூண்டுதலுக்கு காரணம். எனவே இவர்களும் தண்டிக்கப்பட வேண்டாம்.
ம்.
அதே சமயத்துல அந்த கொடூரமான தாக்குதலுக்கு ஈடுபட்ட தனிப்படை சார்ந்தவர்களும் ஆமாம் அனைவருமே வந்து சட்டத்தின் முன்னால் நீதியின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நம்ம அனைவருடைய விருப்பமாக இருக்கும்.
உத்தரவிட்ட அதிகாரிகளையும் ஆமா. ம். இவங்களுடைய ஒரு போனை எடுத்தாவே யாரோட எல்லாம் அவங்க பேசியிருக்காங்கிறதெல்லாம் எடுத்துடலாமே, அதுலயே தெரிஞ்சு போயிருமே எல்லா விஷயங்களும்.
எல்லாமே தெரிஞ்சிடும். ஆனால் அவங்க வந்து இன்னும் வந்து கைது செய்யப்படவில்லை, வெளியில தான் இருக்கிறாங்க.
ம்.
சட்டப்பூர்வமான நடவடிக்கைக்காக வேண்டி அரசு வேற சில திட்டங்களை வகுத்திருக்கிறதா என்ன நமக்கு தெரியல.
ம்.
காவல்துறைக்கும் அவங்க காவல்துறை மீது இவ்வளவு செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு நபராக வெளியில் இருக்கக்கூடிய ஒருவர் இருப்பது என்பது ஆச்சரியம் அளிக்கிறது.
ம்.
அதை வந்து அரசு விரைவாக நடவடிக்கை எடுக்கும் நம்புறோம்.
ஓகே. இந்த கைதான காவலர்களுடைய மனைவிகள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டாங்க, நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கேக்குறாங்க, எங்க கணவன்மார்கள் என்ன தவறு பண்ணாங்க, உயர் அதிகாரியோட உத்தரவுக்கு தானே செயல்பட்டாங்க, அவங்கள எதுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி போராட்டத்துல ஈடுபடுறாங்க.
உயர் அதிகாரி உத்தரவிட்டால் உயிரை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்வதற்கு அவங்களுக்கு அவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கிறதான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. யாரையாவது அடிச்சு கொள்ளுனா நீங்க போய் கொலை செஞ்சிருவீங்களா? கூலிப்படையாக வேலை செய்கிறார்களா என்கிற கேள்வியெல்லாம் இருக்கிறது. என்ன, எல்லா அரசு ஊழியர்களுக்கும் ஒரு வரைமுறை இருக்கிறது. நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே உத்தரவுக்கு கட்டுப்படுகிறவர்களா அப்படின்னு பார்க்கிற போது காவல்துறையிலேயே யாரெல்லாம் வந்து ஈவு இரக்கம் இல்லாமல் அடிக்கக்கூடியவன் யாரு, நீங்க என்கவுண்டர் செய்யக்கூடியவன் யாரு, கொடூரமான இதை வந்து நிகழ்த்தக்கூடிய ஆட்கள் யாரு அப்படிங்கிற செலக்ட் பண்ணி தான் ஆட்களை சில நேரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆளை அனுப்புவாங்க.
ம். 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 ம்.
அப்போ இந்த குரூர செயல்களுக்கு அச்சப்படாமல் கூச்சப்படாமல் இதெல்லாம் செயல்படுத்தி தருவதற்கு உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டாலும் மறுக்கக்கூடிய இடம் இருக்குல்ல.
ம். ஆமா, ஆமா.
திருட்டை கண்டுபிடிக்க அனுப்பினார்களா இல்லை ஒரு கொலை செய்வதற்கு அனுப்பினார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
கொலை வரைக்கும் போகக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது.
ஒரு எல்லையே இல்லாம இல்ல, அந்த அஜித் அப்படிங்கிற இளைஞர் ஒருவேளை உயிர் பிரியல அப்படின்னா இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிடம் வரைக்கும் இந்த விஷயம் வெளியில வந்திருக்காது. இந்த நிமிடம் வரைக்கும் அவர் அடி வாங்கிட்டு தான் இருந்திருப்பாரு.
இல்ல, அவர் சாகாமல் சித்திரவதைக்கு மட்டும் ஆளாகி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்கன்னா மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டதுல அவருக்கு வந்து மனப்பிறழ்வு ஏற்பட்டு அல்லது நினைவு தப்பக்கூடிய ஒரு ஆளாக இருந்து ஒரு பைத்தியக்காரனா அலையக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. அப்போ அது கொலை வழக்காக பதிவு செய்யப்படாது. அப்ப காவல்துறையினுடைய சித்திரவதையின் காரணமாக கால் கை கால் ஒடிக்கப்பட்டவர்கள், ஊனமுற்றவர்களாக மாறியவர்கள் என்றெல்லாம் ஒரு வரிசை இருக்கிறது.
ம். இல்ல, இந்த அஜித்துக்கே விரல்களை உடைச்சிருக்காங்க முதல்ல, அப்புறம் கையை உடைச்சிருக்காங்க, காலை உடைச்சிருக்காங்க, அப்புறமா தானே அந்த மிளகாய் பொடி ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்திருக்காங்க.
ஆமா, அவர் உண்மையிலேயே குற்றம் செய்திருந்தால் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் ஒப்புக்கொள்ளக்கூடிய நிலைமை வந்திருக்கும்.
கண்ணால அவ்வளவு பேர் பார்த்திருக்காங்களே, இதையெல்லாம் முயற்சி பண்ணிருப்பாரு. ம்.
அதை மீறி அவர் அவரை இவ்வளவு துன்புறுத்தியும் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை.
இதையெல்லாம் தாண்டி மன ரீதியா உங்க அம்மா மேல இந்த மாதிரி வழக்கு போடுவேன், உன் தம்பி மேல இந்த மாதிரி வழக்கு போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லி கூட ஒரு மகன் வந்து எடுத்து நகையை திருடி இருந்தா வந்து இந்த வார்த்தையை கேட்ட பிறகு எந்த மகன் வந்து
இல்ல, நகையை உண்மையிலேயே திருடக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்னா, போலீஸ்ல ஒரு ஒரு கட்டத்திற்கு மேல போலீஸ்ட்ட ஒத்துக்கிட்டு கொஞ்ச நாள் ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்துருவோம் தான் நினைப்பாங்க.
ம்.
சில காலம் சிறைக்கு போயிட்டு வரலாம் தான் நினைப்பாங்களே தவிர மரணம் வரைக்கும் ஒருத்தர் வந்து போராட வேண்டிய அவசியம் வந்து திருட்டுத்தனம் பண்ணக்கூடியவர்கள் பெரும்பகுதி நடைமுறையில செய்ய மாட்டாங்க. அதனால முற்று அதாவது இது வந்து கடைசி, அதாவது லாக்அப் டெத்து அல்லது காவல்துறையினுடைய சித்திரவதை மரணங்கள் என்பது இனி எதிர்காலத்தில் தொடரக்கூடாது என்பதற்கு அரசு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். மறுபடியும் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா இந்த அரசை வந்து மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்கக்கூடிய அளவிற்கு இது மக்களுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கு.
ம்.
மக்கள் அந்த அரசு எத்தனையோ நலத்திட்டங்களை நன்மைகளை செய்த போதும் இந்த அரசுக்கு ஒரு பெரிய களங்கமாக இந்த பிரச்சனையை மாற்றுவதற்கு எதிர்கட்சிகள் முயற்சி செய்கிறார்கள்.
ம். ம்.
மக்களும் இந்த இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிற போது மிகப்பெரிய கோபத்துக்கு ஆளாகிறார்கள்.
ஓகே. ஆஹ் இந்த வர இந்த வழக்குல தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய வழக்கறிஞர் ஹென்றி அவர் இந்த வழக்கை தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த வழக்கறிஞர் ஹென்றி வந்து சிபிஐ விசாரணைக்கு கொடுத்திருக்க தேவையில்லை, சிபிசிஐடி விசாரணை தான் வந்து நேர்மையாக நடந்திருக்கும், ஆஹ் ஏன் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல எல்லாம் வந்து நடைபெறலையா அப்படிங்கிற மாதிரி நீதிபதி தலைமையிலான அந்த விசாரணையோடு சேர்த்து நடத்திருக்கலாம். சிபிஐ விசாரணைங்கிறது அதை தூக்கி அப்படி போட்டு போயிடுறதுதான், அரசு மீது எந்த த அவப்பெயரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு நடைமுறையா தான் பாக்குறேன். இது காலதாமதமாகும், சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது நீத்து போகும் அப்படிங்கிறது அவருடைய வழக்கா இருக்கு. இந்த அம்மாவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு, வேற எங்கோ இருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு அப்படிங்கிறதையெல்லாம் அவர் சொல்றார் பேட்டியில.
இல்லை, அதாவது விசாரணை எப்படி நடக்கும் என்பதை முன்கூட்டி யாரும் கணிக்க முடியாது.
ம், ம்.
சிபிஐ விசாரித்தும் தோற்று போன பல வழக்குகள், அதாவது நிரூபிக்க முடியாத வழக்குகள் பல வழக்குகள் இருக்கிறது.
பல வழக்குகள் இன்னும் இப்ப வரைக்கும் இருக்கு.
இப்போ நீங்கள் வந்து சாத்தான்குளம் வழக்கு கூட சிபிஐ தான் விசாரிக்கிறது.
ம்.
இன்னும் வந்து தீர்மானத்திற்கு முடிவுக்குள்ளே அது வரல.
ம்.
அதே மாதிரி வந்து ராமஜெயம் கொலை வழக்கு கூட சிபிஐ உடைய விசாரணையில தான் இருக்கிறது.
ஆமா, எத்தனை வருஷம்
அதுவும் பல ஆண்டுகளாக அது முடிவற்ற வழக்காகத்தான் நீண்டு கொண்டே இருக்கிறது. அதனால சிபிஐ விசாரித்து விட்டாலே தீர்வு வந்து விடும் என்பது ஒரு மூட நம்பிக்கை தான். ஆனால் எதிர்கட்சிகள் கோரிக்கையை வைக்கிற போது தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை செய்த தவறுக்கு தமிழ்நாடு அரசினுடைய இன்னொரு பிரிவு விசாரிக்க வேண்டாம் என்று கருதித்தான் அவர்கள் வந்து சிபிஐ பக்கம் தள்ளிவிட்டிருக்காங்க.
எப்படி நீதி கிடைக்கும்? ம்
அதனால அரசு வந்து எதிர்கட்சியினுடைய கோரிக்கையை மதித்ததன் விளைவு தான் இந்த சிபிஐ விசாரணை என்று நான் கருதுகிறேன்.
ஓகே சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். நிகிதாவையும் ஆஜராகி விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு கோர்ட் உத்தரவிட்டிருக்கு. ஆஜராகி விளக்கம் அளிக்கிறாங்களா இல்ல கார்லயே அப்படி ஊர் மாதிரி போயிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது பார்ப்போம். கண்டிப்பா எத்தனை நாள் போயிட முடியும், என்னென்ன கேள்விகள் கேட்கப்படுது, பதில் என்ன வருது அப்படிங்கறத பார்த்து மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம். இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.